நீங்க குக்கு நலபாகம், நீங்க சமையல் பண்ணணும்னா உங்க ஜாதகத்துல புதன் நல்லா இருக்கும். கிரகம் புதன், பாவம் மூணு. இதை நீங்க தெரிஞ்சாதான் நீங்க சொல்ல முடியும். நீங்க எடுத்தோடனே குருவை பார்த்தீங்க, சனியை பார்த்தீங்கன்னா வேலைக்காக. ஆக கேட்டரிங் அப்படின்னாலே ஹோட்டல் எப்பயுமே தெரிஞ்சுங்க பேசிக்கலா. ஹோட்டல் அப்படின்னாலே புதன், அப்புறம் தான் சனி. அப்ப ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் அப்படின்னாலே புதன் தான். அப்ப நீ சமைக்க போற அப்படின்னாலே புதன். இந்த சமைக்கிறதுக்குரிய பாவம் எதுன்னா மூணாம் பாவம். ஆக மூணாம் இடம் நலபாகம் சமையல், அதை சாப்பிட்றது ரெண்டாம் பாவம். அந்த சாப்பாடு எப்படிப்பட்ட சாப்பாடுன்னு சொல்றது ஆறாம் பாவம். அப்ப சோடியாக்களை கன்னி ராசி தான் எப்பயுமே என்னது சமையலுக்குரியது, ஹோட்டலுக்குரியது, ரெஸ்டாரண்ட்டுக்குரியது, இதெல்லாமே. இது ஸ்டார் ஹோட்டலா சாதாரண ஹோட்டலாங்கிறது அடுத்தடுத்தது கிரகங்களை வச்சிருக்கு. ஆக ரெண்டு விஷயம் உங்களுக்கு தெரியணும். எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் ஒரு பாவம் ஒரு கிரகம், இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரிதான் ஒவ்வொரு கேள்வியும் யார்கிட்ட இருந்து எங்க இருந்து எப்படி வேணாலும் கேள்வி வரலாம். அந்த கேள்வியை உங்களுக்கு சொல்வதற்கு அந்த பாவமும் அந்த கிரகமும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தான் நீங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணவே முடியும். அது இல்லாம இன்னைக்கு வந்து ஏழரை சனி நடக்குது, தொழில் நல்லா இருக்காது, குரு எட்டுல இருக்காரு, தொழில் நல்லா இருக்காது, அது ஒரு செக்டார் இருந்தால் கூட அவனுக்கு ஜாதகத்துல அதுக்கு கொடுப்புனே இருக்கா? இங்க தாங்க கொடுப்புனேங்கிற வார்த்தையை கேஎஸ்கே கொண்டு வர்றாரு. இப்ப அதைத்தான் சொல்ல போறேன். ஒருத்தர் கேட்கிறாரு, எனக்கு சொந்த வீடு இருக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப முதல்ல அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு அவருக்கு சொந்த வீட்டுக்குரிய கிரகம் நல்லா இருக்கா? நான் முதல்ல சொன்ன மாதிரி அப்ப வீடு அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன பாவத்தை பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் நாலாம் பாவத்தை பார்க்கணும். இந்த நாலாம் பாவம் அவருடைய ஜாதகத்துல நாலாம் இடத்தோட தொடர்பு கொள்ளணும். அடுத்து அவருடைய ஜாதகத்துல பதினோராம் இடத்துல தொடர்பு கொள்ளணும். அவருடைய ஜாதக இடத்துல ரெண்டாம் இடத்துல தொடர்பு கொள்ளணும். இந்த மூணு பாவங்கள்லையும் அவருக்கு தொடர்பு கொண்டால் கண்டிப்பா அவருக்கு வீடு உண்டு. இது பாவம். ஃபர்ஸ்ட் நீங்க பேசிக்கலா தெரிஞ்சுங்க. அதுக்கு அப்புறம் இந்த பாவங்கள் பதினொன்னு ரெண்டோட தொடர்பு கொண்டுருச்சு ஒருத்தருக்கு, கண்டிப்பாக அவருக்கு சொந்த வீடு இருக்குன்னு நம்ம முடிவுக்கு வந்துடலாம். அந்த சொந்த வீடு கடைசி வரைக்கும் அவருக்கு நிலைச்சு நிற்குமா? இல்ல அந்த வீடை விட்டுட்டு வாடகைக்கு விட்டுட்டு வேற எங்கேயா போயிடுவாரா? இல்ல அந்த வீடை வித்துட்டு வேற வீடு வாங்குவாரா? அப்படின்னா அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்துல நின்னுச்சோ அந்த நட்சத்திர சாரம் பெற்ற கிரகம் அவர் ஜாதகத்துல எங்க இருக்கான்னு பாருங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு இந்த ஒரு கன்னி லக்னத்துக்காரருக்கு நாலாம் அதிபதி குரு நாள்லயே இருக்காருன்னு வச்சுங்க, கண்டிப்பாக அவருக்கு வீடு வாங்குறதுக்கான யோகம் இருக்கு, முடிவு பண்ணிட்டான். அந்த குரு பூர்வாட நட்சத்திரத்துல இருக்கான்னு வச்சுங்க, சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல. அந்த சுக்கிரன் அவருடைய பிறப்பு ஜாதகத்துல கன்னி லக்னத்துக்கு பன்னெண்டுல இருக்காருன்னு வைங்க, அவர் வாங்குவாரு, திரும்ப வித்துருவார். நாலாம் அதிபதி குரு நாலுல இருக்கிறனால வீடை கொடுப்பாரு. சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறனால ரெண்டு அங்க இருக்கிறனால வீடு வாங்குவாரு. ஒன்பதாம் இடம் பாக்கியம் அவருக்கு கிடைக்கும். கடைசியில எங்க போய் உட்கார்ந்துருக்காரு சுக்கிரன்? பன்னிரெண்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால அவர் அந்த வீடை வித்துட்டு போயிடுவார். பன்னெண்டாம் இடம் நம் கைவிட்டு போவது. அப்ப மேலோட்டமா பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம், பாரம்பரியத்துல நாலுல குரு இருக்காரு, கண்டிப்பா இவருக்கு வீடு உண்டு சார், உங்களுக்கு பிராப்தம் இருக்கு அப்படின்னு சொல்லுவான். அந்த வீடு கடைசி வரைக்கும் நிலைச்சு நிற்குமாங்கிறது எதை வச்சிருக்குன்னா, அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தின் சாரம் பெற்றிருக்கோ அந்த நட்சத்திரம் இந்த வளரும் பாவத்தோடய தொடர்பு கொண்டுருச்சு அப்படின்னா கண்டிப்பா நிற்கும். இப்ப உதாரணத்துக்கு திரும்ப அந்த கன்னியா லக்னத்துக்கு வருவோம். இந்த நாள்ல இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் சாரத்துல இருக்காரு. அந்த சுக்கிரன் அந்த ஜாதகருக்கு பிறக்கும் போது ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னு வைங்க, கண்டிப்பா அவருக்கு நல்ல வீடு இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் வளரும் பாவம், நாலாம் இடம் வீடு, நல்ல லக்ஸூரியஸான ஆடம்பரமான ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான மகிழ்ச்சியான வீடாக அவருக்கு அமையும். அது எப்படிப்பட்ட வீடு அமையும், எத்தனை வீடு அமையும், ஒற்றைப்படை ரெட்டப்படை எடுத்துக்கங்க. அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டு நீங்க ஒரு சிங்கிள் ஹவுஸ் கட்டுவாரா, டபுள் ஹவுஸ் கட்டுவாரா, அப்பார்ட்மெண்ட் கட்டுவாரா, கீழே கட்டுவாரா, இதெல்லாம் உங்களுடைய அறிவு. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய அடிப்படை நாலேஜை வளர்த்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நாலாம் பாவம் நாலாம் பாவத்தோட தொடர்பு கொண்டு ரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவர் வந்து வீடு கட்ட வீடு வாங்குவார் அல்லது வீடு கட்டுவார். எப்படின்னாலும் சரி உங்களுக்கு நல்ல வீடா இருக்கும். அவரே பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொண்டா ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வீடு வாங்குவார். இதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். வீடுனாலே இவ்வளவு விஷயம் இருக்கு. அவர் கிராமத்துல வாங்குவாரா, நல்ல ஒரு ரெப்யூட்டட் சிட்டியில வாங்குவாரா, இல்லை அது எப்படி வாங்குவாரு, என்ன மாதிரி வீடு கட்டுவாரு, எல்லாத்துக்குமே ஒரு கிரகம் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு கிரகத்தை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கீங்களோ, எந்த அளவுக்கு பாவத்தை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கீங்களோ அவ்வளவுக்கு நல்லது. ரெண்டாவது, ஒரே கிரகம் நிறைய விஷயங்களை சொல்லும், ஒரே பாவம் நிறைய விஷயங்களை சொல்லும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன். நம்ம பாரம்பரியத்துல ஏழாம் இடம் முதல் மனைவி நம்ம படிச்சிருக்கோம். அடுத்து இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்றோம், இரண்டாம் இடத்தை பார்க்குறோம். செகண்ட் மேரேஜ்னா செகண்ட் ரெண்டாம் இடத்தை பார்க்குறோம். பட் இங்க கேபியில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேரேஜ்னா ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏன்னா ஏழு முதல் மனைவி, ஒன்பதுங்கிறது இரண்டாவது மனைவி, ஏழு எட்டு ஒன்பது. அப்ப அவளுக்கு அவ சகோதரி ஆயிடலாம் அல்லது இரண்டாவது தங்கை ஆகலாம். ஆக ஒன்பது அப்படின்னு சொன்னாலே இரண்டாவது திருமணத்தை குறிக்கும். பதினொன்னாம் இடம்ங்கிறது அதாவது காங்குபைன், அதாவது என்ன சொல்றது, நம்ம கீப்புன்னு சொல்றோம்ல, அது பதினொன்னாம் இடம். ஆனா நம்ம பாரம்பரியத்துல என்ன சொல்லியிருக்கு, ஏழு முதல் மனைவி, இரண்டு ரெண்டாவது மனைவி, அஞ்சு ஆசை மனைவின்னு சொல்லியிருக்கு. ஸோ நிறைய முரண்பாடுகள்னு அதான் நான் சொன்னேன். முரண்பாடுகளின் மொத்த உருவம் ஜோதிடம். இதுல எது கரெக்டு எது தப்புன்னு நாம தான் டிசைட் பண்ணி டிசைட் பண்ணி நம்ம வாழ்க்கையில சொல்லி பழகணும். அப்போ அவங்களுக்கு நடக்கும்போது இதெல்லாம் கரெக்டுன்னு நீங்க ஒரு முடிவுக்கு வர முடியும்.
இதே தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும். இப்போ நீங்க ஒரு சென்ட் யூஸ் பண்றீங்க, பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்றவங்க நீங்க நிறைய பேர் உண்டு. அப்ப அதுக்கான ஒருத்தர் கேட்குற, சார் எனக்கு சென்ட் யூஸ் போட்டால் அலர்ஜின்னு டாக்டர் சொல்றாரு, எனக்கு சென்ட் யூஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு அவர் கேட்கிறாருன்னு வைங்க. நீங்க முதல்ல என்ன சென்ட்னா நமக்கு என்ன கிரகம்னு தெரியணும், அடுத்து எந்த பாவத்தை பார்க்கணும்னு தெரியணும். அப்ப தெரிஞ்சாதானே நம்ம சென்ட்டை பத்தியே பேச முடியும். இல்லைன்னா என்னடா இப்படி ஒரு கேள்வி கேட்கிறேன், நம்ம என்னடா பதில் சொல்றதுன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. சென்ட்டை யூஸ் பண்ணணும்னா ஜாதகத்துல சுக்கிரன் வலுவாக இருக்கணும். யாருக்கெல்லாம் சுக்கிரன் ரொம்ப வலுவா இருக்கிறவங்களுக்கு அவங்க அதிகமா பெர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் லைட்டா யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் பெர்ஃப்யூம்ஸ் இல்லாம இருக்க மாட்டாங்க. அப்ப பெர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்றது என்னன்னா ஏழாம் இடம், ரெண்டாம் இடம். அப்ப யாரெல்லாம் பெர்ஃப்யூம்ஸ் பெரிய லெவல்ல யூஸ் பண்றது அவங்க ஜாதகத்துல ஏழு ரெண்டு, அங்க சுக்கிரன் கிரகம் வந்து சுக்கிரன், பாவம் வந்து ஏழு ரெண்டு. இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே நீங்க சொல்ல தெரியும். அப்படி நீங்க சொன்னாதான் நீங்க சக்சஸ்ஃபுல்லான ஜோசியரா வர முடியும். நீங்க ஒருத்தர் ஒரு ஒரு விஷயம் கேட்கிறாரு, சார் நான் வந்து ஒரு பிளாட்ஃபாரத்துல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், பிளாட்ஃபாரத்துல பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், எனக்கு அது ஒத்து வருமா, ஏதாவது அந்த பிஸ்னஸ் பண்ணா எனக்கு ஏதாவது லாபகரமா இருக்குமான்னு கேட்டா, முதல்ல நீங்க பிளாட்ஃபாரத்துக்கான அவன் ஆரம்பிக்கிறதுக்குரிய பாவம் என்ன, பிளாட்ஃபாரத்துக்குரிய கிரகம் என்ன, இது தெரிஞ்சாதான் நீங்க சொல்ல முடியும். நம்ம எப்பயுமே நம்ம துணை நிற்கிறது எது? ஜோசியர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றது ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி, ஜென்மச்சனி, இதுதான் நமக்கு ஏதோ ஒரு விதத்துல நமக்கு எல்லாருக்கும் துணையா இருக்கும். ஏன்னா அதை சொல்லிட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். ஆனா அப்படி இல்லை. ஏழரை சனி ஏழரை வருஷம் இருக்குங்கிறதுக்காக ஒரு ஆணோ பெண்ணோ சமைக்காம இருக்க முடியாது, சாப்பிடாம இருக்க முடியாது, உழைக்காம இருக்க முடியாது, சம்பாத்தியம் பண்ணாம இருக்க முடியாது. இன்னைக்கு பணம் முக்கியமான விஷயம், வாழ்வாதாரத்துக்கு அதான் முக்கியம். அப்ப அப்படிப்பட்ட ஜாதகருக்கு நீங்க என்ன சொல்லணும்? அவருடைய ஜாதகத்துல சனி எங்க இருக்காருன்னு பாருங்க. பிளாட்பார பிசினஸ்க்குரிய கிரகம் சனி பகவான், அடுத்து புதன். ஃபர்ஸ்ட் சனி. சனியும் சந்திரனும் தான் அன்றாடம் படி அளக்கக்கூடிய கிரகம். யாரெல்லாம் டெய்லி வேஜஸ்ல இருக்காங்க, டெய்லி வருமானத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு சனி பகவானும் சந்திரனும் தான் அன்றாடம் படி அளக்கக்கூடிய கிரகம். ஆக பிளாட்பார பிசினஸ் பண்றதுக்கு சனி நல்லா இருக்கணும், கிரகத்துல புதன் நல்லா இருக்கணும், பாவம் மூன்றாம் இடம். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் மூணாம் பாவம் நல்லா இருந்து சனியும் புதனும் நல்லா இருந்தா அவங்க ஜாதகத்துல நல்லா இருந்து இந்த வளரும் பாவத்தோட தொடர்பு கொண்டால் எப்பா நீ பிசினஸ் ஆரம்பி, கண்டிப்பா லாபம் வ நஷ்டம் வராது. அப்ப நீங்க கோச்சாரத்தையும் பார்த்துங்க. கோச்சாரம் அவருக்கு இந்த வளரும் பாவத்தோட தொடர்பு வளரும் பாவத்தோட தொடர்பு கொண்டால் வருமானம் நார்மலா தான் இருக்கும், ஆனாலும் உனக்கு ஓரளவுக்கு நஷ்டம் வராது, பிசினஸை பண்ணு, பிளாட்பாரத்துல பெரிய முதலீடு தேவையில்லை, ஓரளவுக்கு ஓடும்பா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நீங்க இதுவே தெரியாம நமக்கு நம்ம அடிப்படை நாலேஜே இல்லாமல் பேசிக்கலி இல்லாமல் நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா நமக்கு ஃபெயிலியர் வந்துடும். முதல்ல நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதாலும் கிளியர் கட்டாக நமக்கு தெரியாது. இப்போ ஒருத்தர் கேட்குறார், நான் இன்டர்வியூல செலக்ட் ஆவானா?
அப்படின்னு கேட்குறேன். நான் எங்கே போனாலும் மேடையில் மேலே இந்த வார்த்தையை தான் சொல்றது. ஏன்னா நமக்கு இருக்கிற கிளைண்ட்ஸ் எல்லாமே கேட்கறது, நான் காம்படிட்டிவ் எக்ஸாமில் எழுதியிருக்கேன், இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன் சார், மெயில் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், செலக்ட் ஆவேனா, ரெண்டு ரவுண்டு முயற்சிட்டேன், இன்னும் ரெண்டு ரவுண்டு பேலன்ஸ் இருக்கு, இன்னும் ரெண்டு ரவுண்டில் ஜெயிச்சிருவேனா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும் அப்படின்னா பொதுவாகவே நான் முதலே சொன்னேன், ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானம். நமக்கு முதல்ல நம்ம பார்க்கறது எல்லாமே ருணம், ரோகம், சத்துரு, எதிரி, கடன், தொல்லை, இந்த கெட்டதாக தான் முதல்ல பேசிட்டு இருப்போம். அப்போ ஆறாம் இடம் எதிரி கரெக்டு, நோய் கரெக்டு, ருணம் கரெக்டு, அவஸ்தை கரெக்டு, கடன் கரெக்டு, எல்லாமே கரெக்டு தான். ஆனால் வெற்றியும் ஆறாம் இடம் தான். ஆக எது வாழ்க்கையில பிரச்சனையோ அதுவே வெற்றியாகவும் இருக்கு. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒருத்தருக்கு ஆறாம் பாவம் வலுத்திருந்தால் அவர் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை, எத்தனை காம்படிட்டிவ்ல இருந்தால் ஜெயிச்சிருவார். டைரக்ட் எனிமி, இன்டைரக்ட் எனிமி எல்லாத்தையும் ஜெயிக்கிறது ஆறாம் இடம். ஆக வெற்றி ஸ்தானம் ஆறாம் இடம். அதனால தான் கேபி என்ன சொன்னார், அது வளரும் பாவத்துல கொண்டு வந்தார் ஜோடியாக்கில். அதனால தான் நான் கன்னி ராசின்னு சொன்னேன். கன்னி ராசியில ஒரு கிரகம் இருந்தாலே அவங்க ஏதோ ஒரு ரூபத்துல வாழ்க்கையில போராட்டத்தில் இருந்தா கூட ஜெயிப்பதற்கான வாய்ப்பு. நம்ம என்ன பண்ணோம், செவ்வாய் கன்னியில இருந்தா கடலும் மத்தம் அப்படின்னு நம்ம சொல்லி வச்சிட்டோம். நிறைய விஷயங்கள் நம்ம நடைமுறைக்கு ஒத்து வராத விஷயங்கள் நிறைய நம்ம பேசிட்டோம். அது பொதுமக்களுக்கும் ஒரு விஷயங்களா அமைஞ்சு போச்சு. நம்மளும் அதை பாரு, இது நல்லதா கெட்டதான்னு யோசிக்கிறதும் இல்லை, இது உண்மையா பொய்யான்னு நம்ம சிந்திக்கிறதும் இல்லை, ஏன் சொன்னாங்க எதுக்கு சொன்னாங்கன்னு ஆராய்ச்சி பண்றதுக்கும் இல்லை. நம்மளாம் நம்ம அவங்க முன்னோர்கள் சொன்னாங்க நம்ம சொல்றோம். அன்னைக்கு சொன்ன எத்தனையோ விஷயங்கள் இன்னைக்கு நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வர்றதில்லை. இதை தான் கேபி கண்டுபிடிச்சார். இப்போ உதாரணத்துக்கு நீங்க எல்லாம் ஜோதிட லைன்ல வந்திருக்கிறீங்க. இப்போ நம்ம முதல்ல அதுக்கே வருவோம். நீங்க இதுல ஜோசியர் வந்திருக்கலாம், ஜோதிடத்தின் ஆர்வலர் வந்திருக்கலாம், மிகப்பெரிய ஜோதிட என் நண்பர் வந்திருக்கிறாரு. இப்படி இது மாதிரி இன்னும் என்னுடைய நண்பர்கள் ஒரு மூணு பேர் நான் என்ன சொல்றேங்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. எல்லாருடைய ஜாதகத்திலையுமே ஏதோ ஒரு விதத்துல ஜோசியத்தை டச் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கெல்லாம் தெரியும் ஆய கலைகள் அறுபத்தி நாலு. அப்படி பார்க்குற போது இந்த ஜோதிட கலைக்கு நீங்க வரணும்னா ஏதோ ஒண்ணு அதை நம்ம ஆராய்ச்சி பண்றேன், தொழிலா வைக்கிறோம், இல்லை ஹாபியா படிக்கிறோம், ஏதோ ஒண்ணு பண்றீங்க வச்சுக்கோங்க. இந்த துறைக்கு வரணும்னா உங்க ஜாதகத்துல ஒரு கிரகம் இருக்கணும், ஒரு பாவம் இருக்கணும். முதல்ல நீங்க உங்களை தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றது உங்களுக்கு சரியா இருக்கான்னு பாருங்க. அப்ப இந்த ஆய கலைகள் அறுபத்தி நாலுல ஃபர்ஸ்ட் ஜோதிடம் ஒரு கலை. உங்க ஜாதகத்துல எல்லாருக்கும் அஞ்சாம் பாவம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஸ்ட்ராங்கா இருக்கும். முதல்ல நீங்க உங்களை தெரிஞ்சுட்டு அப்புறம் வாங்க. ஐந்தாம் இடம் is arts, கலை. இந்த அஞ்சாம் பாவத்துக்குரிய இந்த ஜோதிடத்துக்குரிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் குரு, அப்புறம் புதன், அப்புறம் சனி, அப்புறம் சூரியன். இதுதான் ஜோதிடத்துக்குள்ள முக்கியமான கிரகம். ஏன் குரு? குரு வந்து ஜோடியாக்கில் ஒன்பதாவது ராசிக்கும் பன்னிரெண்டாவது ராசிக்கும் உரியவர், தனுசுக்கும் மீனத்துக்கும் உரியவர். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. ஏன் எதுக்குன்னு பின்னாடி பார்க்கலாம். ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் ஜோதிடம் மட்டும் இல்லை, தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். இப்போல்லாம் அஞ்சாம் இடம்னா கலைன்னு பார்த்தோம்.
அப்போ முதல்ல குரு பார்த்தோம். இந்த கலைக்குரிய காரகன் யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன். அப்போ உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வலுவாக இருப்பாரு. அஞ்சாம் பாவம் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தபடியா உங்க ஜாதகத்துல நீங்க ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னா குரு குரு நல்லா இருக்கணும் உங்க ஜாதகத்துல. அதுக்கப்புறமா புதன். ஏன்னா குரு என்ன தெய்வம். நீங்க சொல்லக்கூடியது இப்ப நாற்பது வருஷம் ஜோசியம் சொல்லிப்பாரு, அவருக்கு பலன் நடக்காது. நாலு மாசம் படிச்சிருப்பாரு, அவர் ஏதோ சொல்லிக்கிட்டு இருப்பாரு, அவர் சொல்ற பலன் பூரா நடக்கும். அதுக்கெல்லாம் காரணம் குரு பகவான். அப்ப குரு தெய்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர். என்னத்தையும் அவர் அரைகுறைமா சொல்லுவார், ஜோசியமே தெரியாது, அடிச்சு விட்டுக்கிட்டு இருப்பார், நடந்துகிட்டு இருக்கும். அடுத்து புதன். புதன் ஏன்? புதன் தான் புத்தி, வித்தை, ஞானம், அறிவு, ஆற்றல் எல்லாத்துக்கும் ஒரு புதன். கணிதம், கணிதம் மேக்ஸ் ஜோசியத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம போடுறதே கிடையாது. எடுத்தோடனே கம்ப்யூட்டர்ல date of birth, time, place of birth உடனே இன்னைக்கு சாஃப்ட்வேர்ல வந்துருது, நம்ம அதுக்குள்ள போயிட்டோம். ஆனா கணிதம் எங்க குருநாதர் சொல்லிக் கொடுத்த கணித பலம் அப்புறம் தான் பள்ளியில பணம்னாரு. அப்ப கணிதம் ரொம்ப முக்கியம், அதுக்கு கணக்குக்கு புதன். ஆக பாவம் வந்து அஞ்சு தான். கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், குரு, புதன், அதுக்கப்புறம் சனி. நீங்க ஒரு புகழ்பெற்ற ஜோசியரா வரணும். புதன் ஏன் சொன்னாங்கன்னா, புதன் புத்தி வித்தி ஞானத்துக்கு மட்டும் இல்ல, புதன் தான் பாப்புலாரிட்டி. ஏன்னா அவருக்கு தான் மிதுன ராசியை கொடுத்தாங்க. மிதுனம் அப்படின்னாலே ஜோடியாக்கு மூணாவது ராசி, மூணாம் இடம் பாப்புலாரிட்டி. அது மட்டும் இல்ல, மூணாம் இடம் கம்யூனிகேஷன். இப்ப நம்ம கூகுள் மீட்ல இருக்கோம், கம்யூனிகேஷன்ல தான் இருக்கோம். ஆக எந்த அளவுக்கு நீங்க பாப்புலாரிட்டி ஆகுறீங்க அப்படின்னு சொல்றது மூணாம் இடம். உங்களுக்கு பாப்புலாரிட்டி ஆனதான ஆள் வருவாங்க. இதுல வந்து உங்களுக்கு சனி பகவான் அவர் தான் மிகப்பெரிய உங்களுக்கு புகழையும் அந்தஸ்தையும். ஏன்னா அவர் தான் பத்து பதினொன்னு வச்சிருக்காரு. மகரத்தையும் வந்து நீங்க தொழிலா வச்சுக்கிடுவீங்க ஒரு காலத்துல. அதுல உங்களுக்கு புகழ் மிகப்பெரிய அளவுல சம்பாத்தியம் பண்ணுவீங்க பதினொன்னு. ஆக இந்த இத்தனை கிரகமும் இருக்கு. ஆனா அந்த காலத்துல கேஎஸ்கே இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு கிரகத்தை சொன்னார், யுரேனஸ். நம்ம அதை பத்தி பேசுறது இல்லை. ஏன்னா நமக்கு ஒன்பது கிரகத்துக்கே நமக்கு இன்னும் பதில் தெரியல, பலன் தெரியல. நம்ம யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ. இப்ப புளூட்டோவை கிரகங்களை யாரும் அக்செப்ட் பண்றது இல்லை, அது சயின்டிஸ்ட் அதுல இருந்து எடுத்துட்டாங்க கிரகத்திலிருந்து. ஆனாலும் யுரேனஸ், நெப்டியூன் அந்த காலத்துல அவர் சொன்னார் யுரேனஸ் ஆஸ்ட்ராலஜிக்கு முக்கியமான கிரகம் அப்படின்னு கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி சொல்லியிருக்கிறாரு. நம்ம அந்த யுரேனஸ்குள்ள போகலைனாலும் கூட இன்றைக்கு நம்மளுடைய ஜாதகத்துல நீங்க எல்லாம் இந்த ஜோதிடம் படிக்கிறீங்க, இதுல ஜோதிடத்துல ஆர்வலா இருப்பீங்கன்னா உங்க ஜாதகத்துல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் முதல்ல பாவம் சுக்கிரன் உங்களுடைய.